உங்களுக்கு நன்மை, அந்த நன்மையில் நீங்கள் விளையும் பொழுது எல்லாருக்கும் நன்மை. ஒவ்வொருத்தருக்கும் அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கும். நல்லதை மட்டும்தான் படைச்சிருக்கான். நீங்க நிராகரிச்சீங்கன்னா இப்ப கெட்ட பலன் தரும். அதான் கெட்டதை படைக்கல, நீங்க நிராகரிக்கிறீங்க. மனிதனுடைய எண்ணத்திற்கு மாறுகிறது, அகிலங்கள் மாறுகிறது, மனிதனுடைய எண்ணத்திற்கு மாறுகிறது. அவனை தவிர இல்லைங்கிறதா இறுதி. உங்களுக்கு ஒன்றை பற்றித்தான் உங்களுக்கு உபதேசம் எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான், அவனை தவிர இல்லைன்னு வாங்க. இது உணர்வு, வாயில சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. அல்லாஹ்ன்னு சொன்னா அதான் அர்த்தம், நீங்க சிவன் சொன்னா அதான் அர்த்தம், கிறிஸ்துன்னு சொன்னா அதான் அர்த்தம், ஒவ்வொன்றுக்கு அர்த்தம். ஆனா நீங்க வேற வேற அர்த்தம் வச்சிருக்கீங்க, வேற வேற அர்த்தம் வச்சுக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. சொல்றதுனால ஒரு நன்மையில விளங்கிக்கணும். உங்களுடைய தேவைகளாக உங்களுக்கு அறிவிக்கின்றான். தாயும் புள்ளியாக இருந்தாலும் வாயும் வயிறு வேற அப்படின்னா எண்ணம் என்ன, எண்ணத்தை கொண்டு என்ன என்ன தேவைகள் வேறன்னு அர்த்தம். ஒரு நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் தேவைகள் வேறு வேறு. அந்த தேவையை தவிர இல்லை. இது அல்லாஹ், இதுதான் கடவுள், இதுதான் இறைவன், இதுதான் கிறிஸ்து. என்னென்ன பேர்ல நீங்க சொல்லிக்கிறீங்களோ, புத்தன் என்ன அர்த்தம் சொல்லிக்கிறீங்களோ அந்த அர்த்தம் இல்லை. அர்த்தம் உங்கள் ஒவ்வொருவர், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய தேவைகளில் இருங்கள். அந்த தேவைகள் உங்களில் உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் அறிவிக்கிறது என்பதை சிந்தித்து தெளிவு வரும்போது ஒன்றாகவோ இல்லை ரெண்டு ரெண்டாகவோ உங்களுக்கு வரும். நீங்கள் எழும்போது ஒரு தே ஒரு தெளிவு வரும்போது நீங்கள் எழுகிறீர்கள், நீங்கள் இருக்கிற நிலையை விட்டும் எழுகிறீர்கள். அப்பொழுது ஒன்றாகவோ ரெண்டாகவோ உங்களுக்குள் அது வருகிறது. இப்போ அதில் எது நீங்கள் பார்க்கணும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அவனை தவிர இல்லைன்னு வாங்க, உங்களுடைய தேவைகளை தவிர இல்லைன்னு வாங்க. அந்த தேவை உங்களுக்கு சரியானது பாதையை காட்டும். உங்களுக்கு உபதேசிப்பது அந்த ஒன்றை பற்றி மட்டும்தான், அவனை தவிர இல்லை, உங்களுடைய தேவைகளை தவிர இல்லை. அந்த தேவை உங்களுக்கு சரியான பாதையை தான் காட்டுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த ஒன்றை பற்றி தான் உங்களுக்கு அறிவிக்கப்படுது வேதம் முழுவதும். அந்த ஒன்று தான் உங்களுக்கு உபதேசிப்பதெல்லாம். உங்களுடைய தேவைகளுக்கு வாருங்க. அது சுயநலம் இல்லை. சுயநலம்னா நீங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் கெட்டு போகணும் அப்படின்னு அர்த்தம் சொல்றாங்க. அது கிடையாது. நல்லா இருக்கணும்னு விரும்புறது சுயநலம் கிடையாது. நீங்க நல்லா இருந்தீங்கன்னா நல்லது தான் செய்வீங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. அதான் இயற்கை. நான் மட்டும் நல்லா இருக்கிறேன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா வேதத்தையுடையோரில் ஒரு பிரிவாரை அங்க வந்துடுறீங்க நீங்க. சுயநலம், அந்த சுயநலம் வேற. அப்ப உண்மையான சுயநலம் என்னன்னா நல்லதுதான் நீங்க செய்வீங்க, நல்லதை தான் விரும்புவீங்க, நல்லது தான் செய்வீங்க. ஏன்னா அந்த நல்லதை விரும்பி வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியாக தான் இருக்கும். ஒரு மரம் பின்னாடி இருக்கு இல்லையா, சாப்பிட முடியுமா உங்களால? சாப்பிட முடியாது உங்களால. அவ்வளோ காய்ச்சிருக்கு ஒரு மரம். இறைவன் கொடுத்தால் அப்படிப்பட்டது. ஒவ்வொரு நன்மையும் ஒவ்வொரு மனிதனும் அப்படிப்பட்டதான். நீங்க சுயநலமாக இருந்தீங்கன்னா இறைவன் சொல்லக்கூடிய சுயநலத்தில், நீங்க சொல்லக்கூடிய சுயநலத்தில் கிடையாது. வேதத்தையுடைய ஒரு பிரிவாரை நீங்கள் பின்பற்றினால் அவங்கள அப்படி இல்லை. நீங்கள் உங்களை பின்பற்றினால் வேதம் உள்ளே அறிவிக்கப்படுகிறது. அதை பின்பற்றினால் அதிலிருந்து விளைச்சல் நன்மையாக கணக்கில்லாம நீங்க வச்சுக்க முடியாது, கொடுப்பீங்க, நீங்க பிடிக்கவே முடியாது, அதா ஊற்றாக பெருகும். அவனை தவிர இல்லைன்னு நீங்க இருந்தீங்கன்னா.